டோப்பா கீழே விழுந்துடக்கூடாது, அதுக்கு ரெண்டு போலீஸ். காலு சிலிப்பு ஆயிடக்கூடாது, அதுக்கு நாலு போலீஸ். என்ன முதலமைச்சர்னா என்ன பெரிய கொம்பா? ஒரு மிகப்பெரிய ஊழல் சாத்தான். தமிழகத்தினுடைய ஆட்சி பொறுப்பில் இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகம் செய்கிற தவறுகள், அதுவும் குறிப்பாக முதலமைச்சர் பொறுப்பில் இருக்கிற மு க ஸ்டாலின் அவர் பொறுப்பேற்றிருக்கக்கூடிய காவல்துறை, அந்த காவல்துறையின் கையாலாகத்தனம். தமிழகத்தினுடைய காவல்துறை ஒரு காலத்திலே ஸ்காட்லாந்து யார்டுக்கு இணையாக பேசப்பட்ட காவல்துறை இன்றைக்கு படு கேவலமாக அதனுடைய ஏடிஜிபியே மிக உயர்ந்த பொறுப்பில் இருக்கிற ஒருவரே, அதுவும் அவர் காவலர் பணியிலே சீருடையில இருக்கிற போதே நீதிமன்றத்தின் வாசலிலே அவரை கைது செய்து அனுப்ப வேண்டிய கட்டாயம் நீதித்துறைக்கு வந்திருக்கிறார். இதற்கெல்லாம் முழு பொறுப்பு இதே இடத்திலேயே நாம் பலமுறை சொன்னோம், நீதிமன்ற வாசலிலேயே கொலை செய்யப்படுகிற நிகழ்ச்சி நடைபெறுகிறது, காவல் நிலையம் தாக்கப்படுகிற நிகழ்ச்சி நடைபெறுகிறது. குறிப்பாக நம்முடைய கொங்கு மண்டல பகுதியில் தோட்டங்களிலே குடியிருக்கிற வயோதிகர்கள் மர்டர் ஃபார் கெயின், வருமானத்திற்காக கொலை செய்கிற நிகழ்வு. அதே போல சொந்த விரோதம் எதுவுமின்றி, காரணமே இன்றி கொலை செய்யப்படுகிற கொலை கொலை குற்றங்கள். அதுவும் குறிப்பாக தமிழகத்துடைய முதலமைச்சர் எப்போதெல்லாம் பெரிய சுற்றுப்பயணத்தை நடத்துகிறாரோ, புலியை பார்த்து பூனை சூடு போட்ட கதையாக பாரத பிரதமர் நரேந்திர மோடி உலகளாவில் உலகத்தின் பல நாடுகளில் இந்திய வம்சாவளியினரை தான் செல்லுகிற பாதையிலே ரோட் ஷோவிலே அந்த மக்களை பார்த்து அவருடைய அவர்களுடைய வரவேற்பை கண்டுகளிக்கிற விதமாகவும் அந்த நாட்டிலே வாழுகிற நம்முடைய இந்திய வம்சாவளியினர் எப்படி வாழுகிறார்கள் என்று அவர்களை இவர் பாசத்தோடு பார்க்கிற அந்த பரிவான பார்வைகள், அதை போல் நம்முடைய உள்நாட்டிலே பல்வேறு மாநிலங்களிலே சுற்றுப்பயணம் மேற்கொள்கிற போது பாரத பிரதமருடைய அந்த ரோட் ஷோவை எல்லாம் பார்த்துவிட்டு அதை போல நாமளும் மயில் தோகை விரித்து ஆடுகிற போது வான்கோழி இழுத்து இழுத்துக்கிட்டு ஆடுது, அதை போல நானும் ரோட் ஷோ நடத்துகிறேன் என்று சொல்லி இந்த தன்னுடைய கட்சி நிர்வாகம், அரசு இயந்திரம், மாவட்ட ஆட்சித்தலைவர் ஆள் பிடித்துக் கொண்டிருக்கிறார். லாரி வைத்து ஆள் லாரி வைத்து நின்று கொண்டு லாரியில ஆள் ஏறுகிறார்களா கேட்டால் பயனாளிகள் பெனிபிஷரி சேர்த்துறோங்கிற கலெக்டருக்கு வேலை, லாரியில் ஆள் ஏத்துற வேலை தமிழ்நாட்டில் நடக்கு. அந்த படம் மட்டும் வெளியே வந்ததுன்னா உடனே அதை வீடியோ எடுத்து வெளியே விடுறோன்னா மறுநாளே அப்படி போய் மிரட்டுற வேலை. தாசில்தார்லாம் பாருங்க, கையில பைய ஒரு பையோட போய் நிக்கிறான். அதுவும் குறிப்பா நம்முடைய பகுதியில சேலத்துல நடந்த போது ரோட் ஷோவுக்கு நடக்கிறதுக்கு முன்னாடி பதினோரு தாசில்தாரு, வாழப்பாடியில ஒருத்தன், ஆத்தூர்ல ஒருத்தன், ஏற்காடுல ஒருத்தன், மேச்சேரியில ஒருத்தன், எடப்பாடியில ரெண்டு பேரு, இப்படி பைய வச்சுக்கிட்டு ஆள் ஏத்துறதுக்கு அங்க அவங்களுக்கு பணம் கொடுக்குறான். கட்சிக்காரன் இல்ல, அரசாங்கத்தை இருக்கக்கூடிய அதிகாரிகள். கேட்டா பயனாளிகள் பட்டியல் எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இந்த தமிழக அரசுனால பயன்பெற்ற பயனாளிகளை அவங்க கூட்டிகிட்டு வந்து உட்கார வச்சு அவங்களுக்கு கொடுக்கறதுக்காக எடுக்கிறோம் என்று கணக்கு சொல்றோம். ஆக இப்படி ரோட் ஷோ நடக்கிற காலங்களில் எல்லாம் நான் கரூரில் கேட்டேன், ஊடகவியலாளர்கள் சந்திப்பிலே நான் கரூரில் கேட்டேன், நீங்கள் பட்டியல் தாருங்கள், இந்த மாதத்தில் இத்தனாம் தேதி இவ்வளவு குற்றம் நடைபெற்று என்று சொல்கிறீர்கள் அல்லவா? முதலமைச்சர் சுற்றுப்பயணம் சென்ற நாட்களில் எல்லாம் அதை சுற்றி இருக்கக்கூடிய மாவட்டங்களில் எவ்வளவு குற்ற நிகழ்வு நடைபெற்றிருக்கிறது என்ற பட்டியலை உடனடியாக வெளியிட வேண்டும். இந்த குற்றங்கள் நடைபெறுவதற்கு மூல காரணமே முதலமைச்சருடைய இந்த போலி சுற்றுப்பயணம் தான். இவர் விளம்பரம் தேடிக் கொள்வதற்காக, தனக்கு இவ்வளவு ஆதரவு இருக்கிறது என்று காட்டிக் கொள்வதற்காக அதிகாரிகளை பயன்படுத்தி, காவல்துறையை பயன்படுத்தி நம்முடைய salem சுற்றுப்பயணத்திலே கூட ஒட்டுமொத்தமாக நாலாயிரத்தி நூத்தி பதினாறு காவலர்கள் பயன்படுத்த பயன்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய மாவட்டங்களில் இருந்து ஏறத்தாழ ஏழு எஸ்பி ஏழு எஸ்பி இங்கே தான் முகாமிட்டிருந்தார்கள். அறுபத்தி எட்டு டிஎஸ்பி, நூத்தி எண்பத்தி ஆறு இன்ஸ்பெக்டர், சப் இன்ஸ்பெக்டர் கணக்கு எனக்கு வரவில்லை. ஆக இவ்வளவு பேர் இங்கே முற்றுகையிடுகிற போது அங்கே காவல் நிலையத்திலே ஆள் இல்லை. எல்லா காவல் நிலையமும் வெறிச்சோடி கிடந்து மைக் வேடு வாக்கி டாக்கியில பேசுவதற்கு மட்டும் ஒரு காவலர் அங்கே உட்கார வைத்திருக்க கூடிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. இந்த நிலை இதுவரை நடைபெறவில்லை. பெருந்தலைவர் காமராஜர் முதலமைச்சராக இருந்தால் முதலமைச்சராக அவர் சுற்றுப்பயணம் பயன் மேற்கொள்கிற போது ஒரு புல்லட் பைக்கில் ஒரு சப் இன்ஸ்பெக்டர் மட்டும்தான் முன்னா போவார். அப்படி இருந்த மாநிலம் தான் அந்த மாநிலம். இதை மக்களோட மக்களின் எழுச்சி தலைவனாச்சு. உனக்கு எதுக்கு இத்தனை போலீஸ்? முளத்துக்கு ஒரு போலீஸ் உனக்கு எதுக்கு? அக்களோட போய் நில்லு. உன் தங்கச்சி தானே கேட்டுச்சு, திருப்பதி உண்டியலுக்கு எதுக்கு போலீஸ் உன் தங்கச்சி கேட்டுச்சு இல்ல? சாமி மேல பக்தி இருக்குது, அவன் வந்து போட்டு போறான், அந்த உண்டியலுக்கு எதுக்கு போலீஸ் உன் தங்கச்சி கேட்டுதா இல்லையா? உனக்கு மான ரோசம் சூடு சொரணம் இருக்கா? நீ மக்கள் செல்வாக்கு படைச்சவன் தானே, உனக்கு எதுக்கு போலீஸ்? மக்களை உனக்கு சொல்லட்டும், உங்களை மக்களை உனக்கு பாதுகாப்பு கொடுக்கட்டும். நீ போலீஸை பூரா உன் சுற்றுப்பயணத்தை கூட்டுறதுனாலதான் நீ சைக்கிள்ல போகிறதுக்கு நூறு போலீஸ் வருது. ஒரு முதலமைச்சர் சைக்கிள் ஓட்டு வரான், அதுலயே மிஷின் வச்சிருப்பான், லொடக்கு லொடக்கு அடிப்பாரான், டோப்பா கீழே விழுந்துடக்கூடாது, அதுக்கு ரெண்டு போலீஸ். என்ன காலு சிலிப்பு ஆயிடக்கூடாது, அதுக்கு நாலு போலீஸ். என்ன முதலமைச்சர்னா என்ன பெரிய கொம்பா? ஏன் சிரிக்கிறீங்க? தோப்பா கோலம் விழுந்துடக்கூடாதுன்னு உன் மாமா என்னென்ன பேசுனான், யாரை பத்தி எல்லாம் பேசுறான்? ஆக இவ்வளவுக்கும் காரணம் சட்ட ஒழுங்கு கெட்டிருக்கக்கூடியது, இவ்வளவுக்கும் காரணம் காவல்துறை பொறுப்பில் இருக்கக்கூடிய முதலமைச்சர் தான். வேறுபட்ட கருத்தே கிடையாது. என்ன நீ பாஜகவை அழிச்சு விடுவோம், பாஜக அழிச்சு விடுவோம், ஒண்ணும் கிடக்காது, அதை கிடக்காது, எதை கிடக்காது. பாரதிய ஜனதா கட்சி இந்த பாரத தேசத்தை தாங்கி பிடித்திருக்க இரும்பு தூண்.
இரும்பு தூண் மீது ஈ மோதி இரும்பு தூணை சாய்த்து விடலாம் என்று கருதினால் ஈ ரக்கை உடைவதும் அல்ல, உயிரை விட்டுத்தான் போகும் என்பதை எச்சரிக்கையாக சொல்ல வேண்டும். என்னுடைய பரிவார அமைப்பிலே ஒரு அமைப்பாக இருக்கக்கூடிய இந்து முன்னணி வருகிற இருபத்தி ரெண்டாம் தேதி மதுரையம்பதியில் முருகபக்தர்கள் மாநாட்டை நடத்துகிறார். அனைத்து பரிவார அமைப்புகளும் அதில் இணைந்து பணியாற்றுகிறோம். அரசியல் இயக்கமாக இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி இதில் பெரும்பங்கு வகித்து அந்த மாநாட்டை வெற்றி பெற செய்வதற்காக எங்களுடைய நிர்வாகிகள் அத்தனை பேர் உழைத்துக் கொண்டிருக்கிறார். எதற்காக இப்படி ஒரு ஆர்டர்? நாங்கள் காவல்துறையிடம் பர்மிஷன் வாங்கி கொண்டுதான் எங்க காரே ஓட்டணுமா? என்ன திமுக காரங்க காருக்கு டீசல் போடுறியா? இல்ல கார் வாங்கி நீ கொடுத்துருக்கிறியா? அது ரோட் டாக்ஸ் நீ கட்டினியா? ஏன் ஒரு நாலு நாலு தடுப்பு நிறுத்திக்கிற ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட் இருக்க எல்லையிலையும் எங்க போறீங்க? எங்க போனா உனக்கு என்னையா? அதை கேட்க நீ யாரு? உனக்கு கொடுக்கப்பட்ட அதிகாரம் முதலமைச்சர் அதிகாரம், உன்னுடைய துறை காவல்துறை, உன் காவல்துறைக்கு இந்த அதிகாரத்தை கொடுத்தவர் யார்? நீ உன் தாசில்தாரையும் உன் ஆர்டிஓவையும் உன் கலெக்டரையும் வச்சுக்கிட்டு நீ போற போது ஊருக்கு ஆளு ஜனங்க ஏத்துற பயனாளிகள்ங்கிற போர்வையில கொண்டு வந்து உட்கார வச்சு ஐநூறு ரூபாய் ஐநூறு ரூபா கொடுத்து வந்து ரோல உட்கார வைக்கிற. அவனும் ஆர்வத்தோடு வெற்றிவேல் வீரவேல் கையில வேலை வேலை பிடிச்சுக்கிட்டு அவன் முருகனை சந்திக்க போற மாதிரி முருகபக்தர் மாநாட்டுக்கு போறான். அதுக்கு பர்மிட் வாங்கு. எங்க ஆளுகளை இன்னைக்கு பூரா நாடு முழுவதும் இதுக்கு போய் எஸ்பிகளை பார்க்கறது, டிஎஸ்பிகளை பார்க்கறது. எவ்வளவு கேடுகட்ட ஆட்சி, எவ்வளவு கேவலமான ஆட்சி. என்னைக்காவது இதுவரை எந்த நிகழ்ச்சிக்காகவும் புறப்படுற இடத்திலே இருந்து அதற்கு தடை போடுகிற நிகழ்வு நடந்திருக்கா? மதுரைக்கு போறதுக்கு வாழப்பாடியில இருக்கிற அனுமதி வாங்கணும். என்ன கேட்கறதுக்கு ஆள் இல்ல. நீ அடிக்கிற கொள்ளையில பங்கு கொடுத்த அதிகாரிகளை உன் பக்கம் வச்சுக்கிட்டு உட்கார்ந்து இருக்கிற. ஏன்னா வாங்கி கொடுக்குறவன் அவன் தான்.
அதனால முதலமைச்சர் இன்றைக்கு சொல்ல போனா ஒரு மிகப்பெரிய ஊழல் சாத்தான். தமிழகத்திலே முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இந்திய துணைக்கண்டத்தின் ஊழல் சாத்தான். காவல்துறையை தவறாக பயன்படுத்தி முருகபக்தர் மாநாட்டை பங்கப்படுத்தி விடலாம், குறைத்து மதிப்பிட்டு விடலாம் என்று கருதுகிறார். எச்சரிக்கிறேன், நெருப்பை உன் அதிகாரம் என்ற கந்தல் துணி போட்டு மூட நினைத்தால் உன் அதிகாரம் என்ற கந்தல் துணி எரிந்து போகுமே தவிர நெருப்பு அணையாது. முருகபக்தர் மாநாடு மிக சிறப்பாக நடைபெறும். மக்களின் பெரு ஆதரவோடு எழுச்சியோடு நடைபெறும். அதற்காக இன்றைக்கு எல்லா பகுதிகளிலும் பட்டி தொட்டி எல்லாம் இன்றைக்கு இதே நேரம் நான் முருகபக்தர் மாநாட்டை பற்றி பேசுகிற இதே நேரம் ஆறுபடை வீட்டையும் மதுரை பாண்டி கோயில் அருகிலே இருக்கிற அந்த மைதானத்திலே அமைத்து ஆறு படை வீடுகளிலிருந்து பூஜை செய்யப்பட்டு வந்த வேலுக்கு இப்பொழுது பூஜை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறார். ஆறரை மணிக்கு தொடங்கிய பூஜை எட்டு வரை நடைபெறும். ஆக முருகனை பார்த்துக் கொண்டிருக்கிறார். சூரனை சம்ஹாரம் செய்ததை போல இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திமுக ஆட்சியை முருகன் சம்ஹாரம் செய்வார். அதற்கு பாரதிய ஜனதா கட்சி முருகப்படை வீரர்களாக இருந்து பணியாற்றுவார்.